இப்ப பாஸ்டருக்கு, சபையை நடத்துற ஒவ்வொரு பாஸ்டருக்கும் உள்ள வேலை என்ன தெரியுமா? கர்ப்பத்திலிருந்து கல்லறை வரைக்கும் அவர் தான் பார்க்கணும். கர்ப்பம் உண்டானாலும் கல்லறைக்கு போகணும்னாலும் எல்லாம் அவர் தான் முன்னாடி நின்று நடக்கணும். சரிங்களா? அவருக்கு 2 மணிக்கு, நைட் 2 மணிக்கும் கால் வரும், 3 மணிக்கும் கால் வரும். அதான் மேய்ப்பர். திருமணமும் அவர் தான் பண்ணி வைக்கணும், குழந்தைக்காக அவர் தான் ஜெபிக்கணும், குழந்தைய ஸ்கூலுக்கு போறதுக்கு அவர் தான் ஜெபிக்கணும், குழந்தை நல்லா படிக்கிறதுக்கு அவர் தான் ஜெபிக்கணும், அவ ஒழுக்கமா இருக்கிறதுக்கு அவர் தான் ஜெபிக்கணும், பொண்ணு பார்க்கறதுக்கு அவர் தான் ஜெபிக்கணும், திருமணம் நிச்சயத்துக்கு அவர் தான் ஜெபிக்கணும், திருமணம் அவர் தான் நடத்தி வைக்கணும். அடுத்து அப்படியே ரொட்டினா எல்லாத்துக்கும் யார் இருக்கணும்? மேய்ப்பர் இருக்கணும். இதே போல எல்லாவற்றுக்கும், சரிங்களா, பிரதான மேய்ப்பராக இருக்கிற நம்முடைய தேவன், நம்முடைய இயேசு கிறிஸ்து யாருன்னா நல்ல மேய்ப்பன், பெரிய மேய்ப்பன், பிரதான மேய்ப்பன். இப்ப கர்ப்பம் அப்படி வரும்போது நேருக்கு பாருங்க, குழந்தை இல்லாம இருக்கிறத பார்க்கலாம். சில பேர் பெண் குழந்தை பிறந்துருச்சு அப்படிலாம் வருத்தப்படுவாங்க. சில பேர் குழந்தையே இல்லாம இருக்காங்க. சில குழந்தை பிறக்கும் பொழுது இருதயத்துல ஓட்டை இருக்குது, கை கால் ஊனமா பிறக்குது, கண்ணு இல்லாம பிறக்குது, காது இல்லாம பிறக்குது. கர்த்தர் குழந்தையை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. பைபிள்ல யார் யாரெல்லாம் குழந்தை இல்லாம இருந்தாங்க? சாராள் குழந்தை இல்லாம இருந்தாங்க, ரெபேக்காள் குழந்தை இல்லாம இருந்தாங்க, ராக்கேல் குழந்தை இல்லாம இருந்தாங்க, அன்னாள் குழந்தை இல்லாம இருந்தாங்க, மனோவாவுடைய மனைவி குழந்தை இல்லாம இருந்தாங்க, சூனேமியாள் குழந்தை இல்லாம இருந்தாங்க, எலிசபெத்து குழந்தை இல்லாம இருந்தாங்க. ஆனா முதல்ல குழந்தை இல்லாம இருந்தாங்க, இருந்தாங்க, இருந்தாங்க. ஆனா முடிவுல குழந்தையை பெற்றுக்கொண்டார்கள். அல்லேலூயா. வாக்குத்தத்தத்தின் வசனத்தின் வீரியத்தை அவங்க பெற்றுக்கொண்டாங்க. முதல்ல இல்லாதது போல இருக்கும், ஆனா இல்லாதது இருக்கிறது போல அழைத்து கொடுக்கிற தேவன் நம்மளுடைய தேவன். எல்லாவற்றையும் எல்லாவற்றால் நிரப்புகிற தேவன் நம்மளுடைய தேவன். இப்ப இல்லாத மாதிரிதான் இருக்கும், ஆனா எல்லாம் ஒளிந்திருக்குது, நமக்குள்ள இருக்குது, வார்த்தைக்குள்ள இருக்குது, வசனத்துக்குள்ள இருக்குது, இருதயத்துக்குள்ள இருக்குது. அதை விசுவாசித்தா பெற்றுக்கொள்ளலாம். விசுவாசித்தவளே பாக்கியவதி. இப்ப சங்கீதம் 127:4 இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கர்ப்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன். சரிங்களா? கர்த்தர் தான் கொடுப்பார், கர்த்தர் தான் பெற செய்கிறவர். பிரசவம் கரு உருவாகிறது மட்டுமல்ல, சரிங்களா, கரு உருவாகி வெளியே வரக்கூடிய பிரசவிக்கிற காலத்துல பிரசவத்துக்குரிய பலனை கர்த்தர் தான் கொடுக்கிறார். அதனால பாருங்க, கற்பத்தை கொடுத்த தேவன் கற்பத்தை பெற பண்ணுகிறதுக்குரிய பலனை கொடுப்பார். இன்னும் நல்லா சொல்ல போனா, புரியுற சொல்ல போனா, சுகப்பிரசவத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். யாத்திராகமம் 23:26 தமிழ்ல போட்டிருக்கும், கற்பம் விழுகிறதும் மலடும் உன் தேசத்தில் இருப்பதில்லைன்னு போட்டிருக்கும். இதை புரியுறாப்புல சொல்றதுன்னா, கர்ப்பம் விழுகிறதும் அப்படின்னா குறைஞ்ச மாசத்துல பிறகுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உன்ட்ட இருக்காதுங்கிறாரு. அல்லேலூயா. ஏன்னா குழந்தை பிறக்கிறதுக்கு அந்த ஸ்திரீக்கு, கர்ப்பஸ்திரீக்கு நல்ல பலன் வேணும். மாசமா இருப்பாங்க, பயப்படுவாங்க. அவங்களுக்காக வசனம் வருது பாருங்க. ஏசாயா 40:29 சோர்ந்து போகிறவருக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன் நம்முடைய தேவன். பிரசவ காலத்திலே நல்ல சரீரத்திலே ஒரு சத்துவத்தை, பலத்தை, ஆரோக்கியத்தை, சுகத்தை, எல்லாவற்றுக்கும் மேலான மனதில ஒரு மனோ தைரியத்தை கர்த்தர் கொடுக்க உண்மை உள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. யாருக்கு வசனம் வருது? சோதரம். அவர்களோடு கர்த்தர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார்.